அப்பா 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 அம்மா அப்பா கதவு தேருங்கப்பா Amma, <laughs> Appa, Appa ben. என்ன ஒரு வாரத்து பால் பேப்பர் எல்லாம் எடுக்காம வெளியிலே கிடக்குது நான் ஒரு மாசம் கழிச்சு திருப்பதியிலிருந்து வீட்டுக்கு வந்தேன் வீடு பூட்டிருந்து எல்லா இடமும் குப்பையா கடந்தது அவங்க எங்க போயிருப்பாங்க யாரும் வரவே இல்லை வீட்டுக்குள்ள இருந்து கெட்ட வாசனை வர ஆரம்பிச்சது சந்தேகம் வந்து கதவை திறந்து பார்த்தேன் ஐயோ பாப்பா என்னமாச்சு உனக்கு நான் போறதுக்கு முன்னாடி நல்லா தா இருந்தேன் இப்ப என்னமா கடவுளே இந்த குழந்தைய போட்டு ஏமா அப்படி பானா படுத்துறேன் கடவுளே இந்த குழந்தைய ஏமா அப்படி படுத்துற நான் என்ன பண்ணுவேன் பாப்பா ஐயோ பாப்பா பாப்பா வாழும்போது எந்த சந்தோஷத்தையும் கொடுக்காம அப்பா அம்மா பாசத்தையும் கொடுக்காம இப்படி அநியாயமா அவர் எடுத்துக்கிட்டீங்க முதலாளி அம்மாவும் ஐயாவும் இது வரைக்கும் எங்கே போனாங்கன்னு எதுவுமே தெரியலையே குழந்தை இறந்த விஷயத்தை அவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்திருக்கிறதே எனக்கு தெரியலையே

அந்த ஒரு வார்த்தைக்காக தான் இவ இந்த வீட்டுக்குள்ள யாரையுமே சேர்க்கல அதுக்கு மேல இந்த பொண்ணுக்கு யாரு மேலயும் எந்த கோபமும் இல்ல தயவு செய்து அவளை விட்டுருங்க குருஜி அவளை இதுக்கு மேல கஷ்டப்படுத்தாம விட்டுடுங்க குருஜி விட்டுடுங்க கத்தரத நிறுத்து நீ எவ்வளவு கத்தினாலும் எவ்வளவு கதறினாலும் என்னுடைய மந்திர எல்லையை தாண்டி உன்னால வர முடியாது நான் சொல்றத நீ கேட்டினா உனக்கு இந்த உலகத்திலிருந்து முக்தி கிடைக்கும் அவளை நீ விட்டுட்டு போயிடு போன்னு சொல்ற இல்ல நான் போக மாட்டேன் எங்க அப்பா அம்மா வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அவங்க வர வரைக்கும் நான் எங்கே போக மாட்டேன் அவங்க வர மாட்டாங்க அவங்க கண்டிப்பா வருவாங்க அதுவும் பிரம்ம உங்க அப்பா அம்மாவுக்கு பாக்கணும்னு ஆசை இருந்தா அவங்க எப்பவும் வந்திருப்பாங்க அவங்களுக்கு மேலே பாசமே இல்ல அதுவும் இல்லன்னா அவங்க இப்ப உயிரோடவே இல்ல எங்க அப்பா அம்மா உயிரோட தான் இருக்காங்க அவங்க வருவாங்க எனக்காக வந்தே தீருவாங்க எங்க அப்பாவோட பொருள் எங்க அப்பா தான் என்ன கூப்பிடுறாரு எங்க அப்பா இங்க எங்கயோதான் இருக்காரு எங்க அப்பா இங்க எங்கயோதான் இருக்காரு அப்பா Nani? appa Nani? appa அப்பா எதுக்காகப்பா என்னை இவ்வளவு நாளும் விட்டு போனீங்க நான் என்னப்பா தப்பு செஞ்சேன் சொல்லுங்கப்பா நீ எந்த தப்பும் பண்ணலம்மா எல்லா தப்பும் என்னுடைய தான் நான் செஞ்ச தப்பால எல்லாரையும் எழுந்துட்டு நிக்கிறேன் நீ டெஸ்ட் பேபி என்னோட ரத்தத்துல பிறந்த குழந்தை அந்த ரொம்ப உன்னை என்னுடைய மகளா என்னால ஏத்துக்க முடியல அதனாலதான் அவனை வெறுத்து ஒதுக்கின கோபப்பட்ட கடைசியில விஷம் கொடுத்து உன்னை கொல்றதுக்கு முடிவு கண்ணா உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேனா வயிறு ஃபுல்லா சாப்பிடணும் நாங்க போயிட்டு உடனே திரும்பி வந்துருவோம் சரியா என்னங்க வர வர வழியில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு நான் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன் நினைவு திரும்பினப்பதான் தெரிஞ்சது உங்க அம்மா அந்த ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு உன்னை தேடி வீட்டுக்கு வந்த அந்த நேரத்தில் நீ இறந்து போயிட்டம்மா அந்த வீட்டையும் வித்துட்ட அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு பிச்சைக்கார மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க அழுவர்தான் நிறுத்தும்மா உன்னுடைய இந்த கதைய கேட்ட பிறகு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நடந்தது நடந்து போச்சு அதை நினைச்சு பாக்கறதுல இப்ப எந்த பிரயோஜனமும் கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் இப்ப உபயோகிக்க போறேன் உனக்கு முக்தி அளிக்க போறேன் மறுபடியும் அந்த தாயோட வயிற்றுல நீ போறப்ப நீ விரும்புற அன்பு பாசம் நேசம் மறுபடியும் எல்லாமே உனக்கு கிடைக்கும் அம்மா நான் உன்னை என்னைக்குமே சந்தோஷமா வச்சதில்ல அடுத்த ஜென்மத்திலாவது நீ நல்ல அப்பா அம்மா வயிற்றுல பிறக்கணும் அந்த குருஜி சொல்றதை கொஞ்சம் கேளுமா I <sighs> நானி நானி இங்க வா